அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு இன்று கிடைக்கும். எப்படி என்று சொன்னால், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு திறமையை நீங்கள் காட்டி உங்கள் வித்தைக்கு அங்கீகாரம் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படலாம். அதற்கு உண்டான வாய்ப்புகள் நிரம்பவே இருக்கின்றன. எனவே ஆரம்ப காலகட்டம் முதல் சற்று எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலும் நீங்கள் நடக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு வெற்றியை தரும் சொல்வார்கள். இன்னொன்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும். தொடர் உழைப்பு வெற்றியை கொடுக்கும். அந்த தொடர் உழைப்பால் இன்று உங்களுக்கு வெற்றி. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத ஒரு வேலையை தேவையானது என்று நினைத்து இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இதனால் லாபம் வருமா? வராது. நஷ்டம் வேண்டுமானால் வரலாம். எச்சரிக்கை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்மையை பேசி வெற்றி பெறுவீர்கள். சாதாரணமாக இந்த காலத்தில் உண்மை பேசி வெற்றி பெறுவோர் எண்ணிக்கை மிக மிக குறைவு. உள்ளதை சொல்லி உண்மையை சொல்லி இன்று நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகைப்படுத்தி பேசி, அப்படி பேசியதாலேயே எடுத்த காரியம் கெட்டது என்ற சூழ்நிலை இன்று உங்களுக்கு உருவாக காத்திருக்கிறது. எனவே பார்த்து நடந்து கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சால், நல்ல பேச்சால் இன்று உங்களுக்கு பெருமை வந்து சேரும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒன்றை செய்ய அது தேவையானதுதான் என்று வாதிட மற்றவர்கள் இது தேவையற்றது என்று சொல்லுவார்கள். இப்படி புறக்கணிக்கப்படும் போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆவலோடு எதிர்பார்த்த நபரோ செய்தியோ இன்னும் வரவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லா வகையிலும் சந்தோஷம் தரும் நாள். எதிர்பார்த்த நற்செய்தி இன்று வரும். அந்த செய்தியால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. அதைவிட உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் இன்று ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உங்கள் மீது வைப்பார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப கணக்கு காட்டப்படவில்லை. நஷ்ட கணக்கு பளிச்சென்று தெரிகிறது. சற்று நிலை குலைந்து போவதற்கும் வாய்ப்பு உண்டு. சற்று கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்களும் நீங்கள் செய்யும் வேலையும் நல்லபடியாக அமைந்து நன்மை தருவதாக அமைந்து நற்பெயர் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். போற்றுதலுக்குரிய நாள் இந்த நாள் உங்களுக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை விஷயத்தில் அல்லது நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு சாதகமான பலன் இன்று நடக்காது என்று காட்டுகிறது. கூடுமான வரை எச்சரிக்கையும் கவனமும் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காசு கொடுக்காமல் நல்ல பெயரை நீங்கள் வாங்கிக் கொள்ளும் நாள். செய்த பணி அப்படி, எந்த விதமான செலவும் செய்யாமல் ஒரு நல்ல பட்டத்தை பெறுவதென்று சொன்னால் அது பெரும் யோகம்தானே. அந்த யோகம் இன்று உங்களுக்கு சித்திக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விமர்சனங்கள் உங்கள் மீது வைக்கக்கூடும். அவர் ஏன் இப்படி செய்தார், இப்படி செய்திருக்கலாமே, இப்படி செய்தால் நன்றாக இருந்திருக்குமே என்றெல்லாம் உங்கள் மீது சில விமர்சனங்களை சிலர் வைப்பார்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் தேடி வரும் நாளாக காட்டுகிறது. நீங்கள் நாடி செல்ல வேண்டாம், அவைகளே தேடி வந்துவிடும். எச்சரிக்கை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரும் நண்பர்கள் இன்று உங்களுக்கு. இன்று நீங்கள் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களெல்லாம் நீங்கள் நன்றாக இருக்க ஆசைப்படும் நபர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை தேவைதான். உணவுக்கு உப்பு போல் வாழ்க்கைக்கு நம்பிக்கை தேவை என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லுகின்றார்கள், உண்மைதான். ஆனால் நண்பனை, உறவுகளை நம்பி இன்று நீங்கள் ஏமாறுவதாக காட்டுகிறதே, கவனம் தேவை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பியவர் இறைவனைப் போல் உங்களை கைவிடாத நாள் இந்த நாள். ஒரு நல்லவரை நம்பினீர்கள், கை கொடுத்தார், கைவிடவில்லை, காரியமும் நல்லபடியாக முடிந்தது. வெற்றி களிப்பில் இன்று நீங்கள் இருப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. அந்த வேண்டாத விஷயங்கள் உங்களுக்கு வலை விரிக்கும், வா வா என்று போய்விடாதீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். எடுத்த காரியம், அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எடுத்த காரியம் இன்று வெற்றியை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தால் உங்களை அறியாமலே நேர்ந்துவிட்ட ஒரு பிழையால் எடுத்த காரியம் சரிவர முடியவில்லை. இப்படி சரிவர முடியாத காரணத்தால் பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டுமல்ல, இன்னும் சிலரும் பாதிக்கின்றார்கள். அதனால் உங்களுக்கு கஷ்டம் சற்று அதிகமாகும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒப்பற்ற ஒரு பணியை செய்து முடித்து, வெற்றிகரமாக செய்து முடித்து மிக மிக நற்பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.